நாகர்கோவிலில் பள்ளத்தில் மோட்டார் சைக்கிளுடன் வாலிபர் விழுந்த விவகாரத்தில் 2 மாநகராட்சி ஊழியர்கள் பணியிடை நீக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகரம் செட்டிக்குளம் பகுதியில் குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு அதை சரி செய்யும் பணி நடைபெற்று வந்தது. இதற்காக குழாய் உடைப்பு ஏற்பட்ட பகுதியில் பள்ளம் தோட்டப்பட்டது. ஆனால் பணிகள் நிறைவடையாததால் அந்த பள்ளம் மூடப்படாமல் கிடந்தது. மேலும் அந்த பள்ளத்தை சுற்றி பேரிகார்டுகளோ தடுப்புகளோ வைக்கப்படவில்லை. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு அந்த வழியாக மோட்டார் சைக்கிளில் சென்ற வாலிபர் ஒருவர் எதிர்பாராத விதமாக அந்த பள்ளத்திற்குள் மோட்டார் சைக்கிளுடன் விழுந்தார். இதில் அந்த வாலிபருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. அப்போது அந்த வழியாக வந்தவர்கள் பள்ளத்திற்குள் விழுந்து படுகாயமடைந்த வாலிபரை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே பள்ளத்தில் வாலிபர் மோட்டார் சைக்கிளுடன் விழுந்த காட்சி அந்த பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி இருந்தது. அந்த காட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரலானதை தொடர்ந்து மாநகராட்சி அதிகாரிகள் இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது சம்பந்தப்பட்ட மாநகராட்சி ஊழியர்களிடம் விளக்கம் கேட்கப்பட்டது. பின்னர் சம்பந்தப்பட்ட மாநகராட்சி ஊழியர்களான ஜஸ்டின் மற்றும் ரவி ஆகிய 2 பேரையும் பணியிடை நீக்கம் செய்து அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். மேலும் இதில் சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரரிடமும் விளக்கம் கேட்கப்பட்டது. இதையடுத்து அந்த ஒப்பந்ததாரருக்கு 50,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே விபத்துக்கு காரணமான பள்ளத்தை நேற்று முன்தினம் மாநகராட்சி ஊழியர்கள் மண் நிரப்பி மூடினர்.